பிரமாதமான கேள்வி. அதாவது என்ன கேட்டிருக்காரு, இரட்டை குழந்தை யோகம் யாருக்கு? ரொம்ப சிம்பிளான பதில், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது புத்திரகாரகனாகிய குரு 5, 7 பாவங்களை இயக்கி ஐந்தாம் பாவம் நட்சத்திரமோ அல்லது உபநட்சத்திரமோ, ஐந்தாம் பாவத்தினுடைய நட்சத்திரம் அல்லது உபநட்சத்திரம். இப்போ ஐந்தாம் பாவத்தை ஒரு உபநட்சத்திரம் இயக்கும், இதனுடைய நட்சத்திரம் 5, 7 அல்லது அவனுடைய உபநட்சத்திரம் 5, 7, இதுக்குள்ளே எது வேணால் வரலாம். ஆனால் மேக்சிமம் 5, 7. அல்லது புதன் 5, 7வது ராசி இயக்கம் தொடர்பு எப்படி இருந்தாலும் சரி, இது இரட்டை குழந்தை பிறக்கும். இரட்டை குழந்தை ஜாதகம் ஏற்கனவே பார்த்துருக்கோமா இல்லையா? நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு இரட்டை குழந்தை ஒருத்தருக்கு பிறந்திருக்குது. அவர் பேர் என்ன? நல்ல பேராச்சே. ஒரு நிமிஷம் இருங்க, அதை எடுத்தே பார்த்துருவோம். அந்த வெறும் முகத்தை வச்சு ஜாதகம் கணிச்சோம்ல. கோயம்புத்தூர்காரரு. அவர் பேர் என்ன? ஆமாம், அவர் பேர் என்ன? நல்ல பேராச்சே. ரெட்டை குழந்தைகளை பற்றி கேட்டீங்க. இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்தை ஏற்கனவே நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இப்போ 54 வயசு, ராஜன் பாபு ஒரு ஜாதகம். பேர் வந்து மாற்றிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், 5, 7 வந்திருக்கா? ஐந்தாம் பாவத்தில் 5, 7. இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 5, 7, சப்ளாடு 5, 7, 5, 7, 5, 7 நிறைய தொடர்பு வருதா இல்லையா? இது ரெட்டை குழந்தை இவருக்கு. ரெட்டை குழந்தைகள் ஜாதகம். இங்கே அஞ்சாம் பாவம் 1, 5, புதன் வந்து 5, 7க்கு சப்ளாடாக வந்தாலும் ரெட்டை குழந்தைங்க. ஏன்னா ஜெமினி அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? மூணாவது ராசி யாருடைய ராசி? மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார்? ஜெமினி, புதன். ரைட்டாக பாருங்க, ரெட்டை குழந்தைங்க. அதனால் புதன் 5, 7க்கு சப்ளாடாக வந்தாலும் சரி, அல்லது நின்ற நட்சத்திரங்கள் 5, 7 சப்ளாடாக வந்தாலும் சரி, அது வந்து ரெட்டை குழந்தைங்க. அதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு, அதுக்கு ரெட்டை குழந்தைங்க. ரைட்டா? அந்த 5, 7 ரொம்ப முக்கியம். கரெக்டாக புரிஞ்சிச்சா அர்த்தமா?